ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம த இங்கால இந்துவும் நம்ம கருணாவும் நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ ஜெயந்தி கிட்ட இந்து வந்து நடந்த பிரச்சனைகளை சொல்கிறாங்க. நம்ம தீபாவதி வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தாக்கா கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே எப்படியாச்சுன்னா பத்து லட்சம் ரூபா பணத்தை மீட்டு கொடுக்கலன்னா கண்டிப்பாக அவங்க பையனுக்கு அந்த முறை பொண்ணையை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடுவாங்க அப்படின்னதும் இதுக்கிட்ட ஜெயந்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இப்போ என்னதான் பண்ண போகிற இந்து அப்படின்னதும் பார்க்கலாக்கா, டைம் கிடைக்கல அப்படின்னுட்டு இந்துவும் அங்கேருந்து கிளம்பினது. பாவம் இந்து ரொம்ப கஷ்டப்படுறா. அவர் தன்னோட சொந்த அக்கா வாழ்க்கையை பாப்பாளா இல்லை நம்ம வீட்டு பொண்ணு சித்ரா வாழ்க்கையை பாப்பாளா? எப்படியோ நாமளும் நம்ம இந்துவுக்கு துணையா இருக்கணும் அப்படின்னுட்டு நைட்டோட நைட்டா யாருக்கும் தெரியாம ஜெயந்தி என்ன பண்றாங்கன்னா அவங்க நகையை வந்து திருடலான்னு போறாங்க. இதை திவாகர் கண்டுபிடிச்சி உடனே ஜெயந்தியை வந்து அடி அடின்னு அடிச்சிட்றாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா அந்த இந்து கூட கூட்டு சேர்ந்து இந்த நகையை நீ திருடுவ, சொல்லுடி எதுக்காக திருடுன அப்படின்னதும் இல்லைங்க அது வந்து அப்படின்னு போது ஓஹோ அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு பத்து லட்சம் ரூபா பணம் ரெடி பண்ண சொன்னா அவ பேச்சை கேட்டு நீ நகையை திருடுறல உன்னை சும்மா விட மாட்டான் அப்படின்னுட்டு இந்துவை கூப்பிடுறாங்க திவாகர். அப்போ கருணா எல்லாருமே வராங்க. ஏய் எவ்வளோ தைரியம் இருந்தா என் பொண்டாட்டியை தூண்டி விட்டு நீ நகையை திருட சொல்லியிருப்ப அப்படின்னதும் இங்க பாருங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க எனக்கு புரியல, நடிக்காதடி, அங்க என் அண்ணனை உள்ள அனுப்பிட்டு நீ மட்டும் வெளியில நிம்மதியா இருக்கல, அது மட்டும் இல்லாம உன் அக்கா கல்யாணத்தை நடத்துறதுக்கு என் பொண்டாட்டியை தூண்டி விட்டு எங்க வீட்டு நகையை திருட வச்சிருக்க, உனக்கு எவ்வளவு கொழுப்புடி, உன்னை சும்மா விட மாட்டான் அப்படின்னு போதும் நான் மறுபடியும் சொல்றேன், திரும்ப திரும்ப இதையே பேசிட்டு இருக்காதீங்க, உங்க அண்ணன் உள்ள போனதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அதே மாதிரி ஜெயந்தி அக்காவை நான் நகை எடுக்க சொல்லவே இல்லை அப்படின்னதும் நீ இப்படி எல்லாம் கேட்ட சொல்ல மாட்டா அப்படின்னுட்டு அடிக்கலான்னு போறாங்க திவாகர். உடனே கருணா வந்து கையை பிடிச்சி தடுத்து நிறுத்திடுறாங்க. ஆவோன்னா பொம்பளைங்களை கையை உங்குற அண்ணன் இதெல்லாம் ரொம்ப ஓவர் சொல்லிட்டானே வேணாம் அப்படின்னதும் என்னடா பொண்டாட்டினதும் வக்காலத்து வாங்கிட்டு வாரியா, இங்க பாருன்னு பொண்டாட்டியா இருந்தாலும் அதை அடிக்கிற உரிமை யாருக்குமே கிடையாது, இங்க பாருன்னு அடிக்கிறதா இருந்தா உன்னோட வச்சுக்கோ, இப்படி திடீர் திடீர்னு பொம்பளைங்களை கையுங்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, இங்க பாரு அதான் இந்த சொல்றாள் அவளுக்கும் அண்ணன் உள்ள போனதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு, இந்த தான் இப்படி அண்ணனை உள்ள அனுப்புனாங்கிறதுக்கு உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு, ஆவுன்னா அடிக்க கையுங்கிட்டு இருக்க அப்படின்னதும் நல்லா போடுறா கருணா அப்படின்னு திவாகர் அப்பா சொல்றாங்க. ஓஹோ குடும்பமா கூட்டு சேர்ந்துட்டு இப்போ கூத்தடிக்கிறீங்களே, விட மாட்டேன், யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், இங்க பாருடா உன் பொண்டாட்டி தான் என் அண்ணன் உள்ள போறதுக்கு காரணம், என் அண்ணன் மட்டும் வெளியில வரட்டும்டா, உன்னையும் உன் பொண்டாட்டியையும் சேர்த்து விரட்டி அடிக்கிறனா இல்லையா பாரு அப்படின்னு சத்தம் போட்டுட்டு நம்ம திவாகர் அங்கிருந்து போனதும் ஜெயந்தி அழுதுட்டு இருக்காங்க. அக்கா என்னக்கா இதெல்லாம் அப்படின்னதும் மன்னிச்சிரு இந்து, நீ உன் அக்காவுக்கு பத்து லட்சம் ரூபா பணம் ரெடி பண்ணணும்னு சொன்னியா, அதான் என்னால் முடிச்ச உதவியை பண்ணலான்னு நகையை எடுத்தேன், அதுக்குள்ள இந்த முட்டைக்கண்ணை பார்த்துட்டான் அப்படின்னதும் ஐயோ அண்ணி எதுக்கு நீங்க தேவையில்லாத வேலை, அதான் இந்து நாங்க பாத்துக்கிறோன்னு சொல்லிட்டால பின்ன எதுக்கு இப்படி அடி வாங்க பாக்குறீங்க அப்படின்னதும் மன்னிச்சிட்டு கருணா பாவம் இல்லை இந்து, அதனாலதான் இப்படி பண்ணேங்கிற மாதிரி ஜெயந்தி வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம இந்துவும் கருணாவும் வீட்டுக்கு வந்ததும் உடனே கருணா இங்க பாரு, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் இப்போதைக்கு நமக்கு இருக்கிற ஆதாரம், அதுல தான் யாரு இப்படி அண்ணனை பிடிச்சி கொடுக்கா பிடி பிடிச்சி கொடுத்தாங்கிறதுக்குரிய ஆதாரம்லாம் இருக்கு, அதை மட்டும் ஈஸியா கண்டுபிடிச்சோம்னா கிருபா அண்ணனே திவா அண்ணா கிட்ட சொல்லி பணத்தை உங்ககிட்ட கொடுக்க சொல்லுவாரு அப்படின்னதும் உடனே இந்த யோசிச்சு பாக்குறாங்க. அந்த கண் தெரியாத மனுஷங்கிட்ட போனை வாங்கி நம்ம கிருபாவை போட்டு கொடுத்தது வேற யாரும் கிடையாது, சுகுணா தான். ஸோ இதை யோசிச்சு பார்த்துட்டு இப்போ நான் என்ன பண்ணுவேன், சுகுணா அக்காவை காப்பாற்றுவேனா இல்லை என் அக்கா வாழ்க்கையை நான் காப்பாற்றுவேனா, என்ன பண்றேன்னு புரியலையே அப்படின்னுட்டு இந்து வந்து தவிக்கிறாங்க. இங்க பாரு என்ன யோசிச்சுட்டு இருக்க, நீ திருதிருன்னு முழிக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிற மாதிரி இருக்கு. இங்க பாரு எந்த விஷயமா இருந்தாலும் ஒழுங்கா சொல்லிடு, இதுல பாதிக்கப்பட போறது நீ மட்டும் கிடையாது, உன் அக்கா வாழ்க்கையும் கூட தான் அப்படின்னதும் உடனே இந்து வந்து இங்க பாரு இன்னும் கொஞ்சம் மணி நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ள பணம் எப்படி ரெடி பண்ணலான்னு யோசி, நான் எதுவையும் எதையுமே உன்கிட்ட மறைக்கல அப்படின்னு இந்து சொன்னதும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு கருணா வந்து கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா சித்ரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இந்து வந்து என்னாச்சு ஏன் ஒரு மாதிரி யோசிக்கிற அப்படின்னதும் ஒன்னும் இல்லக்கா, என் கல்யாணத்தை நீங்களும் நிறுத்தலைன்னா யாருக்கா நிறுத்திருப்பா, அதான் எனக்கு குழப்பமா இருக்கு அப்படின்னதும் இங்க பாரு நடந்தது நடந்து போச்சு, அதெல்லாம் எதுக்கு நீ யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு இந்து கேட்டதும் இல்லக்கா இதுக்கு பின்னாடி வேற யாரோ காரணம் இருக்காங்கன்னு தோணுது அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா சுகுணா வராங்க. இங்க பாரு கல்யாணம் நின்று உன் அப்பாவும் உள்ள போயிட்டாரு, இப்ப எதுக்கு சம்மந்தம் இல்லாம இவ கூட நீ பேசிட்டு இருக்க, நான் எத்தனை வாட்டி சொல்றது இவ கூட கூட்டு வைக்காதன்னு, இவளாலதான் இந்த கல்யாணமே நின்று போச்சு அப்படின்னு சுகுணா அந்த இடத்துல சத்தம் போட்டதும் உடனே இந்து வந்து சுகுணாவை முறைக்கிறாங்க. என்ன எத்தனை வாட்டி சொல்றது சித்ரா கூட பேசக்கூடாதுன்னு, நீ முதல்ல வெளியில போ அப்படின்னதும் உடனே இந்து வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வெளியில போறாங்க. அப்படின்னு பார்த்து சித்ரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. உடனே சுகுணா வெளியில வந்ததும் இந்து வந்து அக்கா உங்க கூட கொஞ்சம் நான் தனியா பேசணும் அப்படின்னதும் இங்க பாரு நீ என்கிட்ட பேச எதுவுமே இல்லை, அதே போல உன்கிட்ட நான் பேச தயாராகவும் இல்லை அப்படின்னு சுகுணா வந்து சொன்னதும் இங்க பாருங்கக்கா நீங்க தான் சித்ரா கல்யாணத்தை நிறுத்துனீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், இப்ப வாச்சும் என் கூட பேசுறீங்களா இல்லையா அப்படின்னதும் சுகுணாவுக்கு வேர்த்து கொட்டுது. ஸோ அந்த இடத்துல பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏய் என்ன பேசிட்டு இருக்க, என் புருஷனை நான் உள்ள அனுப்புவேனா, இங்க பாரு தேவையில்லாம பேசிட்டு இருக்காத அப்படின்னதும் இங்க பாருங்கக்கா நான் ஆதாரத்தோட தான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னதும் சுகுணா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே சிசிடிவி ஃபுட்டேஜ்ல நடந்த அத்தனை விஷயத்தையும் இந்த சுகுணா கிட்ட சொன்னதும் சுகுணா திருதிருன்னு முழிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துலயே அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாரு, என் பொண்ணு சின்ன வயசுல இருந்தே அடிமையா வாழ்ந்துட்டா. நான் வாழ்ந்த அடிமை வாழ்க்கைய என் பொண்ணு வாழக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு நானும் போராடினேன். எனக்கு என்ன பண்றேன்னு வேற வழி தெரியல. என் வாழ்க்கை பாதிக்கப்பட்ட மாதிரி என் பொண்ணு வாழ்க்கையும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைச்சுதான் இந்து இப்படி ஒரு காரியத்தை பண்ண அப்படின்னு சுகுணா வந்து அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருங்கக்கா, எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிறுத்தினது யாருன்னு கண்டுபிடிச்சா மட்டும்தான் என் அக்காவுக்கு கொடுத்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நான் அந்த தீபாவதிக்கு பணத்தை ரெடி பண்ணி கொடுத்து என் அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும். ஆனால் இப்போ நீங்கள் இந்த விஷயத்துல தலையிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சதும் உடனே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வீடியோவை நான் டிலீட் பண்ணிட்டேன் அக்கா. அதனால நீங்கள் பயப்படாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் தான் இதை நிறுத்துனீங்கன்னு சத்தியமாக நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னதும் உடனே சுகுணா வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உன் அக்கா வாழ்க்கை பாதிக்கப்படுமே என்று என்ன பண்ண போற அப்படின்னதோ, அதெல்லாம் பார்த்துக்கலாக்கா, என் அக்கா வாழ்க்கைக்காக உங்க உயிரை பணையம் வைக்க சொல்றீங்களா? அதெல்லாம் எதுவுமே இல்லை, நீங்க எதை பற்றியும் யோசிக்காதீங்க. ஆனா ஒரு அம் ஒரு அம்மாவா சித்ராவுக்கு உண்மையிலேயே முதல் தடவையா ஒரு நல்ல விஷயம் பண்ணிருக்கீங்க, அதனால உங்களை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு இந்து சுகுணாவை புகழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சுகுணா அழுதுட்டு இருக்காங்க. கவலைப்படாதீங்க, கிருபா வந்து கூடிய சீக்கிரமே வெளியில வந்துடுவாங்க. ஆனா நம்ம சித்ரா வாழ்க்கை தொலைஞ்சா அது தொலைஞ்சதுதான் அக்கா, நீங்க எதை பற்றியும் வருத்தப்படாதீங்க, என் அக்கா வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன். அதனால இந்த பேச்சை இதோடைய விட்டுருவோம். எனக்கு ஒரு சந்தேகமா இருந்துச்சு, அதனாலதான் கன்ஃபார்ம் பண்றதுக்காக உங்ககிட்ட பேசினேன் அப்படின்னுட்டு இந்து அங்கிருந்து போனதும் சுகுணா அழுதுட்டு இருக்காங்க. இந்த பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய மனசு, நாம தான் இந்துவை புரிஞ்சுக்காம விட்டுட்டோமே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா இது எல்லாத்தையுமே மறைஞ்சு நின்று நம்ம கருணா கேட்டுட்றாங்க. அப்படின்னா சுகுணா அண்ணி தான் இது எல்லாத்துக்கும் காரணமா அப்படின்னு இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ முடி.